வணக்கம் மக்களே, Tamil Thagaval சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நம்ம தமிழக அரசு நம்ம எல்லாருக்காகவும், குறிப்பா நம்ம பொம்பளைங்களுக்காகவும் நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியா தெரியும்ல. மகளிர் உதவித்தொகை, அறிவுசார் குறைபாடு இருக்கிறவங்க, தொழுநோயாளிகள்னு நிறைய பேருக்கு மாசம் ரெண்டு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறாங்க. வீட்டு மன பட்டா தர்றாங்க. விடியல் பயணம்னு பெண்களுக்கு இலவச பஸ் வசதி பண்ணி தர்றாங்கன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நம்ம அரசு செஞ்சுகிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம சட்டசபையில ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. இது எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு புது தெம்பையும் நம்பிக்கையையும் தர்ற மாதிரி இருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்துல மானிய கோரிக்கை விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மானிய கோரிக்கை பத்தி பேசினாங்க. அப்போ நம்ம சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நிறைய நல்ல அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. அதுல ஒரு எம்எல்ஏ தங்கமணி என்ன கேட்டாருன்னா, மனநலம் சரியில்லாத குழந்தைகளோட பெத்தவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்க மாட்டேங்குதான், அவங்களுக்கும் அந்த உதவி தொகை கொடுக்கணும்னு கேட்டாரு. அதுக்கு நம்ம அமைச்சர் கீதா ஜீவன் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை வாங்குற குடும்பத்துல இருக்கிற பொம்பளைங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும்னு ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு. இப்போ நம்ம முதல்வர் இன்னும் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. மாற்றுத்திறனாளிங்க உதவித்தொகை வாங்கினாலும் அவங்க குடும்பத்துல இருக்கிற பொம்பளைங்களுக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுப்போமான்னு சொல்லியிருக்காரு. கேட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. அமைச்சரோட இந்த அறிவிப்பு மாற்றுத்திறனாளிகளோட குடும்பத்துல இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம அமைச்சர் கீதா ஜீவன் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க. சத்துணவு மையங்கள்ல கேஸ் அடுப்பு கொடுக்கறாங்க, பால் கொடுக்கிற தாய்மார்களுக்கு பயிற்சி கொடுக்கறாங்க, பொம்பளைங்களுக்கு கிரைண்டர் வாங்க காசு தர்றாங்க, ஸ்கூல் பசங்க போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வர உதவி பண்றாங்க, அரசாங்க கூர்நோக்கு இல்லங்கள், பாதுகாப்பு இல்லங்கள்ல வசதிகள் செய்யறாங்க, ஐவிஆர்எஸ் தொழில்நுட்ப வசதி கொண்டு வர்றாங்க, சமூக நல அலுவலர்களுக்கு நல்ல பயிற்சி கொடுக்கறாங்க, திருநங்கைகளுக்காக சென்னையிலையும் மதுரையிலையும் அரண்னு ரெண்டு தங்குற இடம் கட்டுறாங்கன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை சொல்லி இருக்காங்க. மொத்தம் இருபத்தி இரண்டு புது அறிவிப்புகள். அதுல நம்ம பொம்பளைங்களை ரொம்ப கவர்ற விஷயம் என்னன்னா, கிரைண்டர் வாங்குறதுக்கு உதவி பண்றது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பொம்பளைங்க அவங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு, அவங்க சொந்தமா தொழில் பண்ணி சம்பாதிக்கணும்னு நம்ம அரசு உதவி பண்றாங்க. நீங்க உரலும் கிரைண்டரும் வாங்குறதுக்கு பத்து ஆயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணீங்கன்னா அந்த மொத்த விலையில பாதி இல்லைன்னா அதிகபட்சமா ஐந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கும். அதுவும் புருஷன் இல்லாதவங்க, ஆதரவு இல்லாம தனியா இருக்கிறவங்க, புருஷனால கைவிடப்பட்டவங்களுக்கு இதுல முதல்ல சான்ஸ் கொடுப்பாங்களாம். இந்த திட்டத்துல மொத்தம் ரெண்டு ஆயிரம் பொம்பளைங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் உதவி பண்ண போறாங்களாம். நம்ம தமிழக அரசு ஏற்கனவே நிறைய திட்டங்கள் மூலமா பொம்பளைங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சொந்தமா தொழில் தொடங்க ஐம்பது ஆயிரம் ரூபாய் தர்றாங்க. மகப்பேறு உதவி திட்டத்துல பதினெட்டாயிரம் ரூபாய் தர்றாங்க. எண்ணெய் தயாரிக்கிற பொம்பளைங்களுக்கு மூன்று லட்சம் வரைக்கும் கடன் தர்றாங்க. அதுல ஐம்பது சதவீதம் மானியம் வேற. ஆனாலும் வறுமை கோட்டுக்கு கீழ இருக்கிற பொம்பளைங்களோட வாழ்க்கைய இன்னும் நல்லா மாத்தணும்னு புதுசா நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல ஒரு முயற்சி தான் இந்த கிரைண்டருக்கு ஐந்து ஆயிரம் ரூபாய் தர்றது. இது நம்ம பொம்பளைங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கு. ஆக மொத்தம் நம்ம தமிழக அரசு நம்ம எல்லாருக்காகவும் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மறக்காம நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் இது மாதிரி முக்கியமான தகவல்கள் உங்களை உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.